எலிவாகனா விரைந்து இங்கு வா, தொடங்கும் செயல்களில் உன்னை அழைக்கிறோம். எலிவாகனா விரைந்து இங்கு வா, தொடங்கும் செயல்களில் உன்னை அழைக்கிறோம். தங்கு தடையின்றி நற்பலனை அருளிடு, சக்தி மைந்தனே இந்த ஜெகத்தை காத்திடு. எலிவாகனா இங்கு விரைந்து இங்கு வா, உன்னை முதலிலே அழைத்து துதிக்கிறோம். அரச மரத்தடி அமர்ந்த நாதனே, தெருவின் முனைகளில் குளத்தின் கரைகளில் வீட்டின் வெளிகளில் காட்டின் வழிகளில் எலிவாகனா விரைந்து இங்கு வா, தொடங்கும் செயல்களில் உன்னை அழைக்கிறோம். சிலையை அமர்ந்து நீ உடனும் வருகிறாய், வீட்டின் வெளிகளில் காட்டின் வழிகளில் சிலையாய் அமர்ந்து நீ உடனும் வருகிறாய். உன்னை உணர்ந்தவர் போற்றி பணிகிறார், உந்தன் அருளையே ஏற்று மகிழ்கிறார். எளிய வழிகளில் காட்சி அளித்துமே காத்து அருள்கிறாய், காவலாகிறாய். எலிவாகனா விரைந்து இங்கு வா, தொடங்கும் செயல்களில் உன்னை அழைக்கிறோம், உன்னை அழைக்கிறோம்.